காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருநூற்று எழுபத்தி மூன்று. அர்த்த சாஸ்திரமும் தர்மசாஸ்திரமும். இந்த பெரிய ரட்சணையை செய்வதற்குத்தான் அது அநேக சட்டங்களை போட்டு கொடுத்திருக்கிறது. இப்படி அர்த்தசாஸ்திரம் சட்டம் போடுவதற்கு முந்தியே உபவேதத்தை விட உயர்ந்த ஸ்தானத்தில் கருதப்படும் வேத உபாங்கங்களிலேயே உள்ள தர்மசாஸ்திரத்திலும் ராஜநீதியை பற்றி நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. மனு, யாக்ஞவல்கியர் மாதிரியானவர்களின் ஸ்மிருதிகளில் வர்ணாசிரம தர்மங்களை விவரிக்கும் போது க்ஷத்ரிய தர்மம், ராஜ தர்மம் என்கிறவற்றில் தேச பரிபாலனத்துக்கான சட்டங்களும் வந்துவிடுகின்றன. மனு தர்மப்படி ஆட்சி நடத்துவதாகத்தான் எந்த ராஜாவும் ஆதி காலத்திலிருந்து தமிழ்நாட்டு அரசர்களும் சொல்லி பெருமைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பின்னாடி வந்த அர்த்த சாஸ்திரத்தை விட முன்னாடி வந்த தர்மசாஸ்திரப்படி போவதைத்தான் முக்கியமாக கருதி ஆட்சி முறை நடந்து வந்திருக்கிறது. ஏனென்றால் உபவேதங்கள் எல்லாமே கண்ணுக்கு தெரிகிற இந்த லோக வாழ்க்கைக்கு எது லாபம் என்பதைத்தான் கருத்தில் கொண்டவை. பரலோக சிரேயஸ் என்ற நித்திய சௌக்கியத்தை கருத்தில் கொண்டு ஆத்மாவின் மேம்பாட்டுக்கு வழி சொல்வது வேத உபாங்கங்களில் உள்ள ஸ்மிருதிகளும் மற்ற தர்மசாஸ்திரங்களும் தான். அர்த்தசாஸ்திரம் முதலான உபவேதங்களும் வேத தர்மத்தின் ஆதாரத்தில் எழுந்தவைதான். ஆனாலும் பூராவும் அந்த தர்ம பிரகாரமே போகும் என்று சொல்ல முடியாது. வைத்தியம், அர்த்தம், பொழுதுபோக்குகள் என்று ஏதோ ஒரு சப்ஜெக்டை ஸ்பெஷலைஸ் பண்ணுவதாக இவை அமைந்திருக்கின்றன. அதனால் இந்த கால இங்கிலீஷ் வைத்தியத்தில் ஸ்பெஷலைசேஷனை பற்றி சொல்கிற டிஃபெக்ட் உபவேதங்களுக்கு வந்துவிடுகிறது. காதுக்கு ஒரு வைத்தியர், தொண்டைக்கு ஒரு வைத்தியர், மூக்குக்கு ஒருவர், ஹார்ட்டை மட்டும் பார்க்க ஒரு டாக்டர், லங்ஸை மாத்திரம் பார்க்க இன்னொரு ஸ்பெஷலிஸ்ட் என்று இருப்பதால் மொத்த கான்ஸ்டிடியூஷனை பார்க்காமல் இப்படி ஒரே பிரிவில் ஸ்பெஷலைஸ் பண்ணி வைத்தியம் பண்ணுகிற போது அந்த பிரிவில் உள்ள வியாதிக்கு மட்டும் மருந்து கொடுத்து குணம் பண்ணும் போதே வேறொரு பிரிவில் புது வியாதி வருகிறது. மொத்தத்தில் கான்ஸ்டிடியூஷன் பாதிக்கப்படுகிறது என்கிறார்கள். இது மாதிரி தான் அர்த்தத்தை மாத்திரம் அபிவிருத்தி பண்ணுவது, ஆட்டம் பாட்டம் முதலாவற்றையெல்லாம் வளர்ப்பது என்று உபவேதங்கள் செய்கிற போது இந்த எல்லாம் எதற்கு அங்கமாய் இருக்க வேண்டுமோ அந்த தர்ம வாழ்க்கை என்ற பூரண விஷயத்தில் கவனக்குறைவு ஏற்பட்டு அதற்கு பாதகமாக கூட போகும்படியான ஹேதுக்கள் உண்டாகிவிடுகின்றன. அதனால் தான் ராஜாக்கள் அர்த்த சாஸ்திரத்தை பின்பற்றுவதை விட மனு தர்ம சாஸ்திரங்களை அனுசரிப்பதையே பெருமைக்குரிய விஷயமாக சொல்லிக் கொண்டார்கள். முடிவில் பார்க்க போனால் அர்த்த சாஸ்திரத்திலும் அது வேத தர்மத்தை அஸ்திவாரமாக கொண்டு அதை நிலைநாட்டவே ஏற்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்லியிருக்கும். தர்மசாஸ்திரங்கள் மட்டுமின்றி உபாங்கங்களிலும் வருகிற புராண இதிகாசங்களிலும் ராஜநீதியை பற்றி நிறைய இருக்கிறது. இங்கெல்லாமும் தற்காலிகமான அர்த்தத்தை விட சாஸ்வதமான தர்மத்துக்கு பிராதானியம் கொடுத்தே அரசாட்சி முறை சொல்லப்பட்டிருக்கும்.
தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவே வியாச மகரிஷி அனுகிரகித்த மகாபாரதத்திலும் தர்ம விக்கிரகவான் என்றே கியாதி பெற்ற ராமச்சந்திரமூர்த்தியின் கதையான ராமாயணத்திலும் ராஜநீதிகள் கொட்டி கிடக்கின்றன. மகாபாரதத்தில் யுத்தத்துக்கு அப்புறம் பட்டாபிஷேகம் பண்ணிக்கொண்ட தர்மபுத்திரருக்கு பீஷ்ம பிதாமகர் சாந்தி பர்வா, ஆனுசாசனிக பர்வா என்று இரண்டு பெரிய பர்வங்களில் பண்ணுகிற உபதேசங்களில் ராஜ தர்மத்தை பற்றி ஏராளமாக வந்துவிடுகிறது. காட்டுக்கு போன ராமரை திரும்ப அழைத்து வருவதற்காக பரதன் சித்திரக்கூடத்துக்கு போனபோது எப்படி ராஜாங்கம் நடத்த வேண்டும் என்று ராமர் அவனுக்கு நிறைய உபதேசித்த விஷயம் ராமாயணத்தில் வருகிறது. ராமராஜ்யம் என்ற தர்ம ராஜ்யத்தின் விதிகளையே இங்கே ராமர் சொல்லியிருக்க வேண்டும். இப்படி தர்மத்துக்காக ஏற்பட்ட நூல்களில் சொல்லியுள்ள ஆட்சி முறைக்கு அப்புறம்தான் அர்த்த சாஸ்திரம் என்றே உள்ளதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போது அர்த்த சாஸ்திரம் என்றால் சாணக்கியன் எழுதின ஒரு புஸ்தகம்தான் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அர்த்தசாஸ்திர புஸ்தகங்கள் பலவற்றில் ஒன்றுதான் அது. அதற்கு சாணக்கிய நீதி அல்லது சாணக்கிய தந்திரம் என்றே பெயர். இப்படியே சுக்கிர நீதி என்று சுக்கிராச்சாரியார் செய்த அர்த்தசாஸ்திர நூல் ஒன்றும் இருக்கிறது. தர்மத்துக்கென்றே ஏற்பட்ட நூல்களின் அளவுக்கு அர்த்தசாஸ்திர புஸ்தகங்களில் சத்தியம், தர்மம், நியாயம், நேர்மை ஆகியவைகளை எதிர்பார்க்க முடியாது. ராஜதந்திரம், சமயோஜிதம், டிப்ளமசி என்றெல்லாம் சொல்கிறார்களே, இவற்றை தவிர்க்க முடியாத கட்டங்களில் தர்ம நூல்களிலேயே கொஞ்சம் அனுமதித்துத்தான் இருக்கும். அர்த்த சாஸ்திரத்திலோ இவற்றுக்கு இன்னும் அதிக இடம் கொடுத்திருக்கும். சில சந்தர்ப்பங்களில் அரசாங்கம் உள்ளதை சொல்லாமல் மறைக்கலாம் என்ற அளவுக்கு தர்ம நூல்கள் போகுமென்றால் அர்த்த சாஸ்திரமோ உள்ளதை இல்லையென்றே மறுக்கலாம், இல்லாததை உள்ளதாக சொல்லலாம் என்று கூட சொல்லிவிடும். இப்படி அசத்திய சம்பந்தம் வருவதால் தான் பாக்கி மூன்று உபவேதங்களுக்கு ஆயுர்வேதம், தனுர்வேதம், காந்தர்வ வேதம் என்று பெயர் இருக்க, இதற்கு அர்த்தவேதம் என்று இல்லாமல் இது ஒரு சாஸ்திரம் என்றே பெயர் இருக்கிறது. சாஸ்திரம் என்றால் எந்த சப்ஜெக்டை பற்றியும் விதிகள் கொடுப்பதுதான். தர்மசாஸ்திரத்தோடு உபவேதங்களில் வரும் சப்ஜெக்டுகள் எது மாறுபட்டாலும் நாம் இதை தள்ளிவிட்டு தர்மசாஸ்திரத்தை தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆயுர்வேத வைத்தியர் எவராவது தம் சுவடியிலிருந்து மேற்கோள் காட்டி சிராத்த தினத்தில் கூட ஒரு வியாதிக்கார பிராமணன் பூண்டு லேகியம் சாப்பிடலாம் என்று சொன்னால் அதை கேட்காமல் உயிர் போனாலும் போகட்டும் என்று தர்மசாஸ்திரப்படி அதை அன்று ஒதுக்கத்தான் வேண்டும். இப்படியே அர்த்த சாஸ்திரக்காரர் தர்மத்தை விட்டு ஒரு ராஜா தன்னை ஸ்திரப்படுத்திக் கொள்ள சிலது செய்யலாம் என்றால் இவற்றை டிப்ளமசி என்ற பெயரில் கூட தர்மசாஸ்திரம் சொல்கிற ராஜ தர்மம் ஒப்புக்கொள்ளாத இடத்தில் நாம் அர்த்த சாஸ்திரத்தை தள்ளி தர்மசாஸ்திரத்தை தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆரோக்கியம், யுத்த ஜெயம், கண்ணுக்கு காதுக்கு இன்பம், அதிகாரம் என்று இந்த உபவேதங்களின் பலன் பிரத்யக்ஷத்தில் உடனே தெரிந்தால் தெரிந்துவிட்டு போகட்டும்.
தர்மா தர்மங்களின் பலன் அப்படி தெரியாமல் அதிருஷ்டமாக இருந்தாலும் இருந்துவிட்டு போகட்டும். அதற்காக நிரந்தரமானதை விட்டு தற்காலிகமானதை பிடித்து கொள்வார்களா? சரீரத்தை பல விதங்களில் ரட்சித்து சந்தோஷப்படுவதற்கு உபவேதங்கள் வழி சொன்னாலும் இந்த சரீரத்தை இப்படியே என்றைக்கும் சந்தோஷமாக காப்பாற்றித்தர அவற்றால் முடியுமா? சரீரம் போனவிட்டு தர்மா தர்மங்களுக்குத்தானே நாம் பதில் சொல்லியாக வேண்டும். உபவேதங்கள் தருகிற திருஷ்ட லாபங்களை விட தர்மசாஸ்திரங்கள் தரும் அதிருஷ்ட லாபம்தான் உயர்ந்தது என்பதற்கு பொதுஜன வசனமே அத்தாட்சியாய் இருக்கிறது. நடைமுறை வாழ்க்கையில் திருஷ்டமாகவே, அதாவது கண்ணால் பார்க்கும்படியாகவே ஒரு பெரிய லாபம் கிடைத்துவிட்டால் அதிர்ஷ்டம் அடிச்சது என்றுதானே சொல்கிறோம். ஆகையால் திருஷ்டத்தை தரும் அர்த்த சாஸ்திரம் முதலானதுகளும் அதிருஷ்டத்தை தரும் தர்மசாஸ்திரத்தின் காலில் விழ வேண்டியவைதான். தர்மார்த்த காம மோட்சம் என்பதில் அர்த்தம் பெரும்பாலும் காமம் என்ற தற்கால சுகத்தை தருவதோடு முடிவதே. தர்மம்தான் நித்திய சுகமாய் உள்ள மோட்சத்துக்கு உபாயம். அந்த தர்மத்தில் போவதற்கு அனுகூலமாகவே அர்த்தத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ள வேண்டும். நான் இப்படி சொல்வதால் தற்காலத்தில் சிலர் நினைக்கிற மாதிரி சாணக்கிய தந்திரம் முதலானவற்றில் ஜனங்களின் நன்மையையும் சத்தியம் தர்மம் ஆகியவற்றையும் புறக்கணித்து ராஜாங்கத்துக்கு யதேச்ச அதிகாரம் கொடுத்திருக்கிறது என்று தப்பாக நினைத்துவிடக்கூடாது. தற்போது உலகத்தில் முடியரசு உள்ள நாடுகள் உள்பட எல்லா தேசங்களிலும் யதேச்சாதிகாரம் இல்லாமல் சர்வஜன அபிப்பிராயப்படி சர்வஜன க்ஷேமத்துக்காகத்தான் அரசாட்சி நடத்தப்படுவதாக ஜனநாயக கொள்கை என்பதாக ஒன்று பேசப்படுகிறது. ஆனாலும் தினமும் ஒரு கோப் வருவதாகவும் கொஞ்ச காலத்திலேயே இந்த இராணுவ ஆட்சியும் போய் இன்னொரு மிலிட்டரி சர்க்கார் வருவதாகவும் தான் இருக்கிறது. ஜனங்கள் நலனை முந்தி இருந்த ராஜாங்கம் கவனிக்கவே இல்லை. ஜனப்பிரதிநிதிகள் என்று சொல்லப்படுபவர்கள் சத்திய தர்மங்களை அடியோடு விட்டுவிட்டு லஞ்சம், கையாலாகத்தனம் இவற்றால் தேச வாழ்க்கையை கெடுத்து விட்டதாகவும் புது ஆட்சி ஏற்படுத்துபவர்கள் சொல்கிறார்கள். இப்போது நடக்கிற இத்தனை யதேச்சாதிகாரமோ, இப்போது பார்க்கிற இத்தனை இன்னெஃபிஷியன்சியோ அர்த்த சாஸ்திரங்களில் அனுமதிக்கப்படவே இல்லை. இப்போது வாயினால் உசந்த பிரின்சிபிள்களை சொல்லிக்கொண்டே காரியத்தில் ரொம்பவும் வேறு விதமாக செய்வதாக இருக்கிறது. அர்த்த சாஸ்திரங்களில் இப்படி வாயினால் ஒரேயடியாக தர்ம ஜோடனை பண்ணாமல் ஒரு ராஜாங்கம் நடத்துவதென்றால் அதில் ஒரு ராஜ்யத்தையே மேய்த்து கட்ட வேண்டியிருப்பதை முன்னிட்டும், மேலும் அந்நிய ராஜங்களில் மோதல்களை சமாளிக்க வேண்டியிருப்பதை முன்னிட்டும் அநேக விஷயங்களை ரகசியமாகத்தான் வைத்திருக்க வேண்டும். சில விஷயங்களை கொஞ்சம் வேறே மாதிரி தெரிகிற விதத்தில்தான் காட்ட வேண்டும் என்ற பிராக்டிக்கல் நெசசிட்டியால் ரொம்பவும் சத்திய தர்மம் பார்க்க முடியாது என்றே சில அம்சங்களில் காம்ப்ரமைஸ் பண்ணி கொண்டு போகும்படியாக சொல்லியிருக்கும். வார்த்தையில் ரொம்பவும் தர்ம ஜோடனை பண்ணாவிட்டாலும் காரியத்தில் அதில் சொல்லியிருக்கிற அளவுக்கே ராஜாக்கள் விட்டு கொடுத்து ராஜ்யபாரம் பண்ணினதால் இக்காலத்தில் காரியத்தில் நடக்கிற அதர்மமும் யதேச்சதிகாரமும் அப்போதெல்லாம் நடந்ததே இல்லை.